ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு ice-cream recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஹெல்த்தியான ice-cream ஃப்ரூட் வச்சு தான் செய்ய போகிறோம். வாழைப்பழம் வச்சு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 4-5 வாழைப்பழத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் full fat milk சேர்த்துக்கலாம். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். ஸோ இந்த மாதிரி அரைச்சி இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து எந்த கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதில் ஊற்றி இதை ஒரு 5 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ 5 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது இது இன்னும் நல்லா சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியாக வர்றதுக்காக இன்னொரு வாட்டி நம்ம மிக்சியில் போட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ice-cream நம்ம கண்டிப்பாக வாழைப்பழத்தை தான் செஞ்சோமா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பயும் சாப்பிட்ற ice-cream மாதிரியே இருக்கும். இன்னொரு வாட்டி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஒரு 8 மணி நேரம் இதை ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஸோ ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி ஸ்கூப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கு மேலே கார்னிஷிங் பண்ணுறதுக்காக மேலே வந்து சுகர் சிரப் போட்டுக்கலாம். நம்ம சுகர் வந்து தண்ணியில் நல்லா வந்து கரைச்சிட்டு நல்லா இந்த திக்னஸ் வரப்போ நம்ம மேலே ஊற்றிட்டு அதுக்கு மேலே பாதாம், கேஷ்யூஸ் இதெல்லாம் வந்து கிரேட் பண்ணி போட்டு சர்வ் பண்ணணும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.